இந்த போண்டா பார்த்தையுமே சாப்பிடணும் போல இருக்குது கவிதா.
அப்படி இருக்குதுங்களா மாமா? பார்த்தா அப்படியே சூப்பராக இருக்கும் மாமா.
அவ்வளோ சாஃப்டாக இருக்க மாட்டேங்குது. ம்
மேலே அப்படியே அந்த மாவு வந்து சாஃப்டாகவும் உள்ளுக்குள்ளே பாருங்க அந்த கிழங்கு எப்படி இருக்குன்னு. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த 2 நாளைக்கு முன்னாடி வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு அறுவடை வந்து வீடியோ பார்த்தேங்க. ரொம்ப பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் இந்த மாதிரி நான் பார்த்ததில்லை, அறுவடை வீடியோலாம் பார்த்ததில்லைன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து அங்கிருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த ஃப்ரெஷ்ஷான கிழங்குகள் தான் நம்ம வந்து இன்றைக்கி போண்டா சுட போகிறோம்.
ம்
நம்ம எப்படி உருளைக்கிழங்கு போண்டா செய்வோமோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இந்த கிழங்கை கட் பண்ணி வேக போட்டுக்கலாங்க. இப்போ கிழங்கு வேக வைக்க தண்ணி காஞ்சிருச்சுங்க. கிழங்கு போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ கிழங்கு வந்து பாதி வெந்துருச்சுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கிழங்கு வந்துங்க நல்லா மசிகிற அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். ரொம்ப கொல கொலன்னு வேகக்கூடாது. இப்படி எடுத்து மசியில் இந்த மாதிரி மசிகிற அளவுக்கு வெந்தால் போதும். ஒரு கத்தியோ ஒரு கரண்டியோ வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கு வந்து ஃபுல்லாக வெந்திருக்கோன்னா அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்ச கிழங்கு வந்து மேலே இருக்கிற தோலை வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி மேலே இருக்கிற தோலை வந்து எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்ச கிழங்கு வந்து தோலையெல்லாம் எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து கிழங்கு வந்து 1க்கு 2ஆக பொடிச்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த போண்டாக்கு வந்து நம்ம வேக வச்ச கிழங்கோட நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம அரிஞ்சு வச்சுக்கிற பொருளையெல்லாம். எண்ணெய் ஒரு 3 ஸ்பூனுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. பொடியாக கட் பண்ணால் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பெரிய வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ அவசரத்தில் பார்த்தீங்கன்னா கரண்டி எடுக்க வைக்க மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த போண்டாலாம் எடுப்போம் இல்லையா, அந்த இதுலேயே நம்ம வதக்கலாம். இப்போ வந்து கிழங்குக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயமெல்லாம் சேர்ந்து வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற மல்லித்தலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வதங்கணும்னு இல்லை, பாதி வதங்கினாவே போதுங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. இதெல்லாம் சேர்த்து ஒரு கலக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு கலக்கிட்டு நம்ம பொடிச்சு வச்சுக்கிற கிழங்கையும் சேர்த்துக்கலாம். கிழங்க கொட்டி ஒரு கலக்கு மட்டும் கலக்கிட்டு அப்புறம் இறக்கி வச்சிடலாங்க. அவ்வளோதான். நீ இறக்கி வச்சு உருண்டையாக பிடிச்சிடலாங்க. இப்போ நம்ம இறக்கி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம பெருசாக இருக்கிறதையெல்லாம் உடச்சி விட்டுக்கலாம். நல்லா நம்ம பிடிச்சா உருண்டு வர்ற அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து மசிச்சு விட்ட சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ உங்களுக்கு வந்து சின்னதாக உருண்டை வேணால் உருண்டை சின்னதாக பிடிச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் மீடியமாக பிடிச்சிக்கிறேன். நம்ம உருண்டை வந்து பிடிச்சி வச்சுட்டுங்க மாவை கலக்கி போண்டா சுட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா மசாலா வந்து உருண்டை பிடிச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம போண்டாவில் முக்கி போகிறதுக்கு மாவு கலக்கலாம். நம்ம எப்பவுமே உருளைக்கிழங்கு போண்டா கலப்போம்ல அந்த மாதிரி தானுங்க. கடலை மாவு வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளுங்க. உப்பு வந்து தேவையான அளவுக்கு. ஒரு அரை ஸ்பூன் வந்துங்க சமையல் சோடா உப்பு.
இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கலாம். இட்லி மாவு சேர்த்தையில் வந்து நல்லா இருக்குங்க. நல்லா சாஃப்டாக வரும் போண்டா மேலே மாவு வந்து. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாங்க. நல்லா புருடு இல்லாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்துங்க ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்தோடனே நல்லா உழுகிற மாதிரி இந்த பக்குவத்துக்கு நல்லா பசஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு உருண்டை எடுத்து போட்டிங்கன்னா அப்படியே முக்கி பிடிக்கல இந்த மாதிரி இருக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம உருட்டி வச்சுக்கிற மசாலாவை வந்து மாவில் நல்லா கோட் பண்ணி எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மாவு போட்டு வேக விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து போண்டாவை திருப்பி திருப்பி விட்டுக்கலாங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாதிரி வருதுங்க. இந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வேகணும். உள்ளே வந்து நல்லா வெந்து தான் நம்ம மசால் போட்டிருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு ஒரு கலர்ஃபுல்லாக. இதே மாதிரி மீதிக்கிற உருண்டையுமும் போண்டா போட்டு எடுத்துக்கலாங்க.
இந்த போண்டா பார்த்தையுமே சாப்பிடணும் போல இருக்குது கவிதா.
அப்படி இருக்குதுங்களா மாமா? பார்த்தா அப்படியே சூப்பராக இருக்கும் மாமா.
அவ்வளோ சாஃப்டாக இருக்க மாட்டேங்குது. ம், சாப்பிடலாமா?
சாப்பிட்றலாங்க மாமா. இப்போ சூப்பராக சுட சுட சக்கரவள்ளி கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சாப்பிட்றலாம். மேலே அப்படியே அந்த மாவு வந்து சாஃப்டாகவும் உள்ளுக்குள்ளே பாருங்க அந்த கிழங்கு எப்படி இருக்குன்னு. நம்ம சக்கரவள்ளி கிழங்குனால கொஞ்சம் காரம் வந்து ஜாஸ்தியாக சேர்த்தா தான் அந்த ஸ்வீட்டோட அளவு வந்து பேலன்ஸ் பண்ணி வரும்.
ம் ம்
சூப்பராக இருக்கும் மாமா. அந்த சக்கரவள்ளி கிழங்கோட டேஸ்ட் வந்து நல்லா தெரியுதுங்க. அந்த மசாலாவில் அந்த ஸ்வீட்னஸ் கலந்த மாதிரி நல்லா இருக்குது.
ம்
நீங்கள் சொன்ன அப்படி நம்ம கெட்டி சட்னி கொஞ்சம் அரைச்சிட்டு வந்ததுதான் மாமா, இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
ம், இன்னும் சூப்பராக இருந்திருக்கு.
சக்கரவள்ளி கிழங்கு வந்து நம்ம ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்மளை சாப்பாட்டில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த நம்மளுக்கு வந்து ஒரே மாதிரி சாப்பிட பிடிக்கலைன்னா ஒரு போண்டாவாவோ ஒரு அடையாக செய்யலாம், ஒரு பாயாசமாக செய்யலாங்க. நிறைய வெரைட்டியாக செய்யலாங்க. நீங்கள் சக்கரவள்ளி கிழங்குல அப்படி எதுவுமே பிடிக்கலைன்னா கூட சும்மா உப்பு போட்டும் கூட வேக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பொரியல் செஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ம், இது அந்த கிழங்கு சீசன் இப்போ கண்டிப்பாக அந்த கிழங்கு கிடைக்கிறப்ப நீங்கள் வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இல்லை பச்சையாகவே வேணால் சாப்பிட்லாம்.
பச்சையாக நல்லாயிருக்கும் அந்த பாட்டு.
இந்த குடலை வந்து இப்போ சக்கரை கிழங்கு வந்து இந்த குடலை வந்து ரொம்ப சுத்தம் பண்ணுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த சீசனில் கிடைக்கிற அந்த கிழங்கு வந்து வாங்கி சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏங்க இதா?
இதுலேயே ஆமாம், இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி செஞ்சது வந்து வெள்ளை கலர் கிழங்கு மாமா.
ம், சிவப்பு கலர் இருக்கா?
இன்னொன்று வந்து அந்த சிவப்பு கிழங்கு, ரெண்டு வகையாக இருக்குதுங்க.
ம்.
சுட சுட சாப்பிடையில ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தாட்டி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் என்னோடய ரெசிபி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சமைச்சு பார்த்த மாதிரியே அவங்களும் என்னோடய சமையலை சமைச்சு பார்ப்பாங்க. தேங்க்யூங்க.